அனைவருக்கும் ஓய்வு நாள் நல்வாழ்த்துக்கள். இந்த சாயங்கால நேரத்திலும் கூட தேவனுடைய வார்த்தைகளை ஒரு சில மணித்துளிகள் நாம் படிக்கும்படியாக நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். நம்ம ஒவ்வொருவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த வாய்ப்பை அடியாளுக்கு கொடுத்த Adventist Prayer Ministry அவர்களுக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளிலும் அடியாள் தெரிந்து கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசீர்வாதம், ஆசீர்வதிக்கும் தேவன், ஆசீர்வாதத்தின் தேவன். ஸோ அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ், ஆண்டவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னா நம்மளால வந்து கணக்கிட முடியாத ஒரு அளவுக்கு ஆண்டவர் வந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். முதலாவது நம்முடைய வேதத்திலிருந்து ஒரு சில வேத வசனங்களை நாம் இந்த நாளிலே தியானித்து இந்த செய்தியை நாம் முடிப்போம். தேவன் எவ்வாறாக ஆசீர்வதித்தார் முற்காலத்தில், இப்பொழுது எவ்வாறாக நம்மை ஆசீர்வதிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு சில வசனங்களை, ஒரு சில காரியங்களை நம்ம இந்த நாளில நம்ம தியானிக்க போறோம். தியானத்துக்கு முன்பதாக ஒரு சில நிமிடம் கண்களை மூடி நாம் சிறு ஜெபம் செய்வோம். அன்பும் இரக்கமும் மாதாயம் கொண்ட அன்பான தெய்வ சுவாமி, இந்த நேரத்திலும் அப்பா உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் படிக்க இருக்கிறோம். தகப்பனே, எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து தகப்பனே, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் பேசும் பொழுது அதை நாங்கள் சரியாக பேசவும், அது கேட்கிற ஒருவருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கத்தக்கதாகவும் என் தேவன் கிருபை செய்யும். எல்லாவற்றும் சமூகத்துல ஒப்படைக்கிறோம். ஏற்றுக்கொள்ளும், வழிநடத்தும் அன்பின் தகப்பன் இயேசுவின் ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் கூட அடியால் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆசீர்வாதத்தின் தேவன். நமக்கு தேவன் என்ன என்ன ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். நம்முடைய வேதத்துல நம்ம பார்க்க போனா நிறைய ஆசீர்வாதங்களை தேவன் நமக்காக வைத்திருக்கிறாங்க. அது வந்து நம்ம என்ன சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னா, இவ்வளவுதான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். முதலாவது வந்து ஆசீர்வாதம், ஆசீர்வதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எங்க அந்த வசனம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரத்துல நாம் வாசிக்கலாம். தேவன் மகா மச்சங்களையும் ஜலத்தின் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே திரளாய் ஜனிப்பிக்கப்பட்ட சகலவித நீர் வாழும் ஜந்துக்களையும் சிறகுள்ள ஜாதி ஜாதியான சகலவிதமான பட்சிகளையும் சிருஷ்டித்தார். தேவன் அது நல்லது என்று கண்டார். தேவன் அவைகளை ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி சமுத்திர ஜலத்தை நிரப்புங்கள் என்றும் பறவைகள் பூமியில் பெருக கடவுது என்றும் சொன்னார். இதான் முதலாவது ஆண்டவர் ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி எங்க வேதத்துல வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 21, 22 நம்ம அந்த காரியத்தை பார்க்கலாம். எப்ப அப்படின்னா, 4 நாட்கள் வந்து ஆண்டவர் இந்த ஆகாயத்துல இருக்கிற அந்த இயற்கை, சூரியன், சந்திரன் எல்லாத்தையும் படைக்கிறாரு. அப்பொழுது அந்த காரியமானது சொல்லப்படல. ஆனா எப்ப அது சொல்லப்படுறாங்க அப்படின்னா, உயிருள்ள ஜீவ ஜந்துக்களை உருவாக்கும் போது தேவன் சொல்றாரு, அவை எல்லாத்தையும் ஆசீர்வதிக்கிறார். அப்போ உயிருள்ள ஜீவ பிராணிகள் எல்லாவற்றையும் தேவன் என்ன பண்றாருன்னா நம்மையும் கூட ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த எல்லா காரியத்திலையும் ஆண்டவர் என்ன பண்ணிருப்பார் அப்படின்னு சொன்னா ஆசீர்வதிப்பார். அதாவது ஆதாம் ஏவாளை உண்டாக்கும் போதும் அவங்களையும் வந்து தேவன் ஆசீர்வதிச்சு நீங்க வந்து என்ன பண்ணுங்க, இந்த பூமியில பலுகி பெருகுங்க, அதே மாதிரி இந்த பூமியில இருக்கிற எல்லா ஜீவஜந்துங்களுக்கும் உங்களுக்கு நீங்க ஆண்டு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, ஆதாம் கிட்ட சொல்லுவாரு. சோ அப்போ இது எல்லாமே என்னன்னா தேவன் வந்து அன்றே நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். இந்த உலகத்தை சிருஷ்டிப்புல இருந்து தேவன் என்ன பண்றாரு அப்படின்னா நம்மை ஆசீர்வதிக்கிறவராகவே தேவன் வந்து காணப்படுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைய நாள்ல கூட நான் முதலாவது ஒரு காரியத்தை நான் என்ன எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னா, புதிய ஏற்பாட்டின் காலத்துல தேவன் அநேக அற்புதங்களை வந்து தேவன் செஞ்சாங்க. அந்த அற்புதத்துல முதலாவது அற்புதம் எல்லாத்துக்கும் நமக்கு நல்லா தெரியும். அது எங்க அப்படின்னு நடந்தது அப்படின்னு சொன்னா, யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல 2ஆம் அதிகாரத்துல 2ஆம் அதிகாரத்துல 1ல இருந்து நம்ம 11 வரை 11 10 வரை நம்ம அதை வாசிக்கலாம். அந்த வசனத்துல என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆண்டவர் வந்து ஒரு கல்யாணத்துக்கு செல்றாங்க. அது எங்க நடக்குது அப்படின்னா கானா ஊர்ல. இதான் வந்து தேவன் எப்பொழுது இது நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, முதலாவது அதாவது அவருடைய சோதனைகள், அவர் ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறம் அந்த சோதனைக்கு அப்புறமா அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய தாயாகிய மரியாள் கூட வந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அவர் வந்து ஒரு கலிலேயாவுக்கு போறதுக்காக அங்க போயிட்டு இருக்கும் போது இந்த கானா ஊருக்கு அங்க போறாங்க. அந்த கானா ஊர்ல ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துக்கு யார் அழைக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, மரியாளும் இயேசு கிறிஸ்து வந்து மரியாளும் அதாவது இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாளும் இயேசு கிறிஸ்துவானவரும் வந்து அங்க அழைக்கப்பட்டிருந்தாங்க. ஸோ அந்த கல்யாணத்துக்கு வந்து ஆண்டவர் என்ன பண்றாங்க, போறாங்க. ஸோ அங்க போனதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நல்லா நமக்கு தெரியும், அங்க திராட்சை ரசம் குறைவுள்ளதா இருக்கிறது. ஸோ அந்த இடத்துல ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த மரியாள் இந்த விஷயம் யாருக்கு தெரிய வருது அப்படின்னா, இயேசு கிறிஸ்துனுடைய தாயாருக்கு மரியாளுக்கு தெரிய வருது. அந்த மரியாள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நிச்சயமா தன்னுடைய மகன் மூலமாக அது ஒரு அந்த காரியம் நிவர்த்தி ஆகும், அந்த பிரச்சனை தீர்வாகும் அப்படின்னு சொல்லிட்டு மரியாள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி நீங்க வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு திராட்சை ரசம் வந்து குறைவா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து ஆண்டவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, அந்த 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 இடத்துல வந்து அங்க ஒரு ஆசீர்வாதத்தை, ஒரு அற்புதத்தை வந்து ஆண்டவர் செய்யறாங்க. ஏன்னு சொன்னா என்ன அற்புதம் அப்படின்னா, அங்க இருக்கிற 6 கச்சாடிகள்ல வந்து தண்ணியை நிரப்ப சொல்றாங்க. அந்த தண்ணி வந்து வெறும் தண்ணி தான் நிரப்ப சொல்றாரு. தண்ணி நிரப்பிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தண்ணியை வந்து இது வந்து எல்லாத்துக்கும் நீங்க வந்து பந்தியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அப்போ அங்க என்ன ஒரு காரியம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மோண்டு பந்தி விசாரிப்புக்காரரிடத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்தது என்று தண்ணீரை மோண்ட வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி பந்தி விசாரிப்புக்காரனுக்கு தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி போது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்கள் திருப்தி அடைந்த பின்பு ருசி குறைந்ததை கொடுப்பான், நீரோ நல்ல திராட்சரசத்தை இதுவரைக்கும் வைத்தீரே என்றான். இங்க வந்து ஏன் இந்த காரியமானது சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அன்றைய காலகட்டத்துல யூதருடைய கல்யாணம் எவ்வளவு நாள் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குறைந்தது 7 நாட்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அந்த 7 நாள்ல என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 2-3 நாள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தனக்கு நெருங்கின உறவினர்களையும் அவங்களுடைய சொந்தக்காரங்களையும் அவங்க கூப்பிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த திருமணத்திற்கு தேவையான, அதாவது அந்த விருந்து எல்லாமே நல்லா நல்லா அவங்க வந்து ரொம்ப நேர்த்தியா செய்து முடிப்பாங்க அந்த கல்யாணத்தை நடத்துறவங்க. ஸோ அப்ப இங்க வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து போன அந்த நாள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அவங்க கல்யாணத்துக்குரிய நாள், அதாவது 6வது 7வது நாள் தான் அவர் வந்து அங்க போறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, அப்ப எல்லா மக்களும் வருவாங்க. ஸோ அப்ப அந்த திராட்சை ரசமோ அல்லது அவங்க கொடுத்த அந்த உணவு பதார்த்தங்கள் வந்து முன்பு இருந்த நாட்களை போல இல்லாதபடி அந்த நாள்ல வந்து வித்தியாசமா இருக்கும். அதாவது அதுல டேஸ்ட், அதோட சுவை வந்து மாறினதா இருக்கும். ஆனா இங்க அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த பந்தி விசாரிப்புக்காரருக்கு வந்து ஒரே ஆச்சரியம், எப்படி முதல் நாள்ல நான் வந்து எப்படி சாப்பிட்டோமோ, எப்படி மக்களுக்கு நம்ம பரிமாறணுமோ அதே மாதிரி இன்னைக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு அவர் வந்து அங்க போய் கேக்குறாங்க. ஸோ அப்போ இங்க என்ன காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னா, எங்க இயேசு கிறிஸ்து ஆனவர் இருக்கிறாங்களோ அங்க எப்படி இருக்கும் அப்படின்னா, அங்க பரிபூரண ஆசீர்வாதம் இருக்கும், சம்பூர்ணமான ஒரு ஆசீர்வாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்துல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். ஏன்னு சொன்னா, தேவன் வந்து அங்க இயேசு கிறிஸ்துவான அழைக்கப்பட்டிருக்கிறாரு, அங்க ஒரு குறைவு ஏற்படுது. அந்த குறைவை நிவர்த்தி செய்யறது எப்படின்னா, ஏனோ தான் இல்ல, ஆண்டவர் தேவன் வந்து எப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அவரு பிரியப்பட்டிருக்காரு, அதுல ஒரு சிறு ஒரு குறைவு கூட இராதபடி அதை பரிபூர்ணமா தேவன் வந்து அந்த கல்யாணத்துல வந்து அந்த அற்புதத்தை நிகழ்த்தினார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ அதுலதான் வந்து என்ன ஒரு காரியமானது சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா, அந்த அந்த தண்ணிக்கு பாத்தீங்கன்னா நிறம் கிடையாது, நிறம் இல்லாத ஒன்று. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தண்ணிக்கு சுவை கிடையாது, சுவையற்ற ஒன்று. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த தண்ணிக்கு விலை கிடையாது, சரிங்களா? அதுக்கு நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கணும்னு கிடையாது. ஆனா திராட்சை ரசம் எப்படிப்பட்டதா இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதோட நிறம் வந்து அந்த நிறம் மாற்றப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறம் சுவைக்கும் அது வந்து நல்ல ஒரு டேஸ்டா இருக்கக்கூடிய ஒரு பதார்த்தம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது விலை மதிப்பு, விலை மதிப்பு மிக்கது. அதாவது அதிகமான விலை கொடுத்து அந்த திராட்சை ரசத்தை வாங்கணும், எல்லாமே அது வந்து விலை உயர்ந்தது. ஆனா இங்க வந்து ஆண்டவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு ஒன்றுமே இல்லாத ஒரு காரியத்துல இருந்து ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு பெரிய ஒரு காரியத்தை வந்து அங்க நிகழ்த்துறார், பெரிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். இது இன்னொரு காரியம் என்ன சொல்றாங்கன்னா, சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த தண்ணீரை ஒரு நாளும் அந்த ஆட்டம்ஸ், அந்த தண்ணீர்ல இருக்கிற ஆட்டமும் இதுல இருக்கிற அணுக்கள் எல்லாம் எதுவும் வந்து என்ன ஆகாது, ஒரு நாள் அது மாறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சயின்டிஸ்ட்னால கூட அதை வந்து கண்டுபிடிக்க முடியல இந்நாள் வரைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப இதை யாருனால முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர். யார் இந்த உலகத்தை படைத்தாங்களோ, யார் நம்மை சிருஷ்டித்தாங்களோ அவரால் மட்டுமே அன்றி வேற ஒருவராலும் இந்த அற்புதத்தை செய்ய முடியாது. இந்த காரியத்தை வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் யாருனாலே மாற்ற முடியாது, எந்த ஒரு சக்தினால மாற்ற முடியாதுன்னு சொல்லி யார் சர்டிஃபைட் பண்றாங்க அப்படின்னா, அதாவது ஆராய்ச்சியாளர்கள் வந்து சர்டிஃபைட் பண்ணியிருக்காங்க. சயின்டிஸ்ட் வந்து இதை பற்றி ஆராய்ச்சி நடத்தும் போது அவங்களுடைய ஆராய்ச்சி அறிக்கையில இவங்க வெளியிட்டிருக்காங்க. அப்போ தேவன் ஒரு இடத்துல இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அங்க எப்படி இருக்குமா, மிகுந்த ஒரு ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதம் ஏனோ தானோ ஆசீர்வாதம் இல்ல, பரிபூர்ண ஆசீர்வாதமானது இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த நாள்ல நம்ம கத்துக்கொள்ளணும் இந்த சம்பவத்துல இருந்து. இந்த ஆசீர்வாதங்களை இந்த கல்யாணத்துல மட்டுமல்ல, ஆண்டவரை அறிந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்க. முதலாவது ஒரு நபர் யார் என்று சொல்ல முடியும் அப்படின்னா, இந்த வேதத்திலேயே முதலாவது எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோபு. இந்த யோபு வந்து எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 42 யோபு 42வது அதிகாரம் 10வது வசனம், நான் அதை வாசிக்கிறேன். அவர் ஆண்டவர் வந்து நம்ம அவர் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டார் அப்படிங்கிறது நமக்கு நன்றாகவே தெரியும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு தேவன் எவ்விதமாக பதிலளிக்கிறார், எவ்விதமாக நம்மை வந்து பாதுகாக்கிறார், அதாவது அதே மாதிரி எவ்வளவு தூரம் நம்ம மேல அக்கறையோடு இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த காரியத்துல கற்றுக்கொள்ள முடியும். இதுல வந்து என்ன நம்ம வாசிக்கலாம்னா, யோபு 42:10 என்ன சொல்றாங்க அப்படின்னா, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். எந்த ஒரு ஆசீர்வாதம் பாருங்க, எப்ப ஆசீர்வாதம் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய சிநேகிதர்களுக்காக, தனக்கு துரோகம் பண்ணின பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது ஒரு அந்த 4 சகோதரர்கள் பாத்தீங்கன்னு சொன்னா, யோபு அவரோட நிலைமையை பார்த்து ரொம்ப ஏளனமா சிரிச்சு ஏளனமா பேசின நபர்கள். ஆனா அந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு, ஒருவேளை என்னுடைய சிநேகிதன் உங்களுக்காக ஜெபிச்சா நான் உன்னுடைய அந்த தண்டனையை நான் மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவார் அந்த நண்பர்கள்ட்ட. அப்ப இங்க யோபு என்ன பண்ணுவார் அப்படின்னா, தன்னுடைய என்னுடைய நண்பர்கள் தெரியாத பேசிட்டாங்க ஆண்டவரே, என்னங்க அவங்கள மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவங்க அவ்வளவு கேலி கிண்டல் செஞ்சாலும் கூட அவர் என்ன பண்றாரு, யோபு அந்த அந்த பிள்ளைகளுக்காக ஆண்டவர் என்ன, அந்த பிள்ளைகளுக்காக ஆண்டவரத்துல ஜெபிக்கிற பிள்ளையா காணப்பட்டார். அதன் நிமித்தமா ஆண்டவர் என்ன ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 2 மடங்கு ஆசீர்வாதம். எதெல்லாம் வந்து முன்னாடி அவர் ஆசீர்வாதம், ஒருவேளை அவருக்கு வந்து ஆடு மாடுகள் அவருடைய செல்வங்கள் வந்து ஒரு மடங்கு அப்படின்னா அது அப்படியே ரத்தத்தினே ஆண்டவர் வந்து எல்லாற்றையும் மாட்டி போட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சோ அப்போ நம்முடைய முதலாவது ஒரு யோபு வந்து எப்படிப்பட்டார், 2 மடங்கு ஆசீர்வாதத்தை தேவனிடத்துல இருந்து பெற்றுக்கொண்டார். அப்போ தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறவங்களுக்கு அந்த ஆசீர்வாதமானது எப்படி வந்து பன்மடங்கு பெறுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னொருத்தர் யார் அப்படின்னு சொன்னா தானியேல். தானியேல் வந்து நமக்கு நன்றா தெரியும் அவருடைய ஃபெய்த், அவருடைய அந்த முதலாவது அதிகாரத்துல வாசின்னு சொன்னா தானியேல் எவ்வளவு தூரம் வந்து நம்ம பரலோகத்தின் தேவனுக்கு உண்மையா இருந்தார். அவங்க ராஜா கொடுத்த அந்த பதார்த்தங்கள், அந்த மாமிசம், அந்த இதெல்லாம் வந்து அந்த விருந்து எனக்கு வேண்டாம், அந்த பந்தியில இருக்கிற எந்த ஒரு உணவும் எனக்கு வேண்டான்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா 10 நாட்கள் வந்து மரக்கறிகளை கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்க வேண்டுதல் வைக்கிறார். அந்த அதன் நிமித்தமாக ஆண்டவருக்கு நான் உண்மையா இருக்கணும்னு அவர் எடுத்த தீர்மானத்து நிமித்தமாக ஆண்டவர் தானியேலை எவ்வளவு தூரம் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தானியேல் 1:20 இவ்வாறாக சொல்லுது, ஞானத்துக்கும் புத்திக்கும் அடுத்த எந்த விஷயத்தில் ராஜா அவர்களை கேட்டு விசாரித்தானோ அதிலே தன் ராஜ்யம் எங்கும் உள்ள சகல சாஸ்திரிகளிலும் ஜோசியரிலும் அவர்களை 10 மடங்கு சமாத்தனாக கண்டான். அப்ப பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. அங்க இருக்கிற மக்களை காட்டிலும் இவங்க எத்தனை மடங்கு அதிகமா இருந்தாங்களா, 10 மடங்கு சமாத்தனமாக. அப்படின்னா என்ன, இந்த தானியேலுடைய வாழ்க்கையில இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்னா, தேவனை குறித்த விஷயத்துல நாம் என்னைக்கும் எந்த நேரத்துல நாம் என்ன பண்ணிடக்கூடாது, பின்வாங்கிடக்கூடாது. ஏன்னு சொன்னா ஒரு சில சூழ்நிலைகள் வரும், ஆண்டவரை மறுதளிப்பிற்கான, ஆண்டவரை விட்டு விலகுவதற்கான சூழ்நிலைகள் சாத்தான் கொண்டு வருவான். ஆனா நாம் என்ன பண்ணக்கூடாது, ஒரு நாளும் ஒருவேளை ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்தாலும் ஆசீர்வதிக்க விட்டாலும் நான் என்ன பண்ணுவேன், என் தேவன் மேல் பற்றுதலா இருப்பேன், என் தேவன் மேல் நம்பிக்கையா இருப்பேங்கிற ஒரு அந்த ஒரு நம்பிக்கையோட நம்ம வந்து என்ன பண்ணணும், காணப்படுகிற பிள்ளைகளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதனாலதான் தானியேலும் அவருடைய நண்பர்கள் எப்படி இருந்தாங்கன்னா 10 மடங்கு அங்க இருக்கிற பிள்ளைகள் ஒரு மடங்கு அறிவிலும் புத்தியிலும் தெளிந்தவர்களா இருந்தாலும் கூட இருந்தாங்க. ஆனா இவங்க ஆண்டுடைய பிள்ளைகளாகிய தானியேல் அவருடைய நண்பர்கள் எத்தனை மடங்கு இருந்தாங்கன்னா 10 மடங்கு வந்து ஆண்டவர் அவர்களை ஆசீர்வதித்தார். ஈவன் வந்து அவங்க அந்நிய தேசத்தில் இருந்தாலும் கூட தேவன் என்ன பண்றாரு, அவர்களை கைவிடாதபடி அங்க இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு சாட்சியாக தேவன் வைத்தார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா ஈசாக்கு எத்தனை மடங்கு ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆதியாகமம் 26:12 வசனம், ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினாலே அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனை அடைந்தான். பாருங்க, முதலாவது நபர் யோபு எத்தனை மடங்கு பலன் அடைஞ்சாரு? 2 மடங்கு. ரெண்டாவது தானியேல் 10 மடங்கு. இப்ப யாருன்னு பாத்தீங்கன்னா ஈசாக்கு. ஈசாக்கு எத்தனை மடங்கு ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பூமியில அவர் ஆண்டவர் ஆசீர்வதிச்சார். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததுனாலே. கர்த்தர் யாருங்க ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க? ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து அங்க ஆசீர்வதிச்சாரு. யெகோவா தேவன் அவரை ஆசீர்வதித்தார். அதன் நிமித்தமாக அவர் எத்தனை மடங்கு பலன் அடைந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 மடங்கு பலன் அடைந்தார். அதே மாதிரி 100 மடங்கு ஆசீர்வாதம் மற்ற மக்களை காட்டிலும் அவர் என்ன பண்ணாரு? ஆண்டவராகிய தேவன் ஈசாக்கை 100 மடங்கு ஆசீர்வதித்தார் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா உபாகமம் 1ஆம் அதிகாரம் 11வது வசனம். இதுல யார வந்து என்ன ஒரு ஆசீர்வாதம் யார் பெற்றுக்கொள்றாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ரெபேக்கா. ரெபேக்கால வந்து தேவன் சொல்றாங்க, ரெபேக்காளை வாழ்த்தி எங்கள் சகோதரியே நீ கோடா கொடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகையினுடைய வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்களாக என்று ஆசீர்வதித்தார்கள். ரெபேக்காவை வந்து ஆசீர்வதிக்கிறாங்க. எத்தனை மடங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா கோடா கோடியா. அப்போ கோடா கோடியான ஒரு ஆசீர்வாதத்தை வந்து யார் பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னா ரெபேக்காள் வந்து பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அதே மாதிரி உபாகமம் 1:11 பாக்கலாம். அதாவது ஆண்டவர் என்ன சொல்றாங்க, இஸ்ரவேல் மக்களை பார்த்து சொல்றாங்க, 1000 மடங்கு நான் வந்து உங்களை ஆசீர்வதிப்பேன். எப்ப அப்படின்னு சொன்னா நீங்க என்னை விட்டு விலகாதபடி என்னுடைய கட்டளைகளுக்கு நீங்க செவிசாய்த்து நடந்தீங்கன்னு சொன்னா நான் உங்களை 1000 மடங்கு நான் வந்து ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவன் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து வேதத்துல நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு முன் உதாரணங்கள். ஏன் வந்து இந்த அற்புதங்கள், இந்த ஆசீர்வாதம் இதெல்லாம் வந்து ஏன் தேவன் வந்து வேதத்துல பரிசுத்த வேதாகமத்துல பதிவு பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னா, கடைசி காலத்துல வாழ்ற நமக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு நான் தரப்போறேன் அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் என்ன பண்ணிருக்காரு, அது ஒரு உதாரணங்களாக, அது ஒரு சாட்சிகளாக என்ன பண்ணிருக்கிறாருன்னா வேதத்துல எழுதி வைத்திருக்கிறார். இப்ப இதெல்லாம் என்னன்னா தானியேல், அதே மாதிரி யோபு, ஈசாக்கு, இஸ்ரவேல் ஜனங்கள், ரெபேக்காள், இவங்க எல்லாருமே எவ்வளவு தூரம் தேவன் ஆசீர்வதிச்சார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வாழ்ற நமக்கு தேவன் என்ன ஒரு ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா தேவன் சொல்றாங்க, சகரியாவின் புஸ்தகம் 9வது அதிகாரம் 12வது வசனம் சொல்றாங்க, நம்பிக்கையுள்ள சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம், ஒரு ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, நம்பிக்கையுள்ள சிறைகளே அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன். சோ ஆண்டவர் என்ன சொல்றாரு, அவங்களுக்கு மட்டும் இல்லம்மா, உங்களுக்கும், ஆண்டவருக்காக வாழ்ற எந்த பிள்ளைகள் யாரெல்லாம் ஆண்டவருடைய கற்பனைகளுக்கும் அவருடைய கட்டளைகளுக்கும் செவிசாய்த்து நடக்கிறாங்களோ அவர்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை நான் தர போறேன், அது நாளைக்கு இல்ல, இன்னைக்கே நான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவன் இந்த சகரியா புத்தகத்தின் மூலமாக நமக்கு ஒரு நம்பிக்கையின் வாக்குத்தத்தத்தை நமக்கு தந்திருக்கிறார். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா லூக்காவின் புஸ்தகத்துல வந்து நாம் வாசிக்கலாம். 19:8 19:8 நம்ம யாரை பத்தி, 19ஆம் அதிகாரத்துல நம்ம யாரை பத்தி பாக்குறோம்னு சொன்னா சகேயு. அந்த சகேயு வந்து ஒரு ஆயக்காரன். அவர் வந்து தன்னுடைய அந்த நிலைமை, தன்னுடைய தவறெல்லாம் உணர்ந்து ஆண்டவரிடத்துல ஒப்படைக்கும் போது ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகத்துல 19ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனாய் இருக்கிறான். அப்ப சகேயு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான்? எப்ப ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான்? தன்னுடைய பாவ நிலைமையிலிருந்து முற்றிலுமாக தேவனிடத்துல ஒப்படைத்ததுக்கு பின்னாடி அதுக்கப்புறம் ஆண்டவர் என்ன ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது. பொன் பொருள் வந்து இருந்தாலும் நம்ம வந்து அந்த ரட்சிப்பை பெற முடியாது. அந்த ரட்சிப்பையும் அந்த சமாதானத்தையும் அதே மாதிரி நமக்கு கூடிய அந்த நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடிய தேவன் யார் அப்படின்னு பார்த்தா இயேசு கிறிஸ்து. அவர் சொல்றாரு சகேயுவை பார்த்து, இந்த உலகத்துல இருக்கிற பிள்ளைகள் சொல்லலாம், நீ வந்து பாவியான மனுஷன் சொல்லலாம், ஆனா நான் சொல்றேன் இன்னைக்கு உன்னுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, நீ வந்து என்ன பண்ண போறேன்னா பரலோகத்தை என் கூட இருக்க போற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அங்க என்ன பண்றாரு, இவனும் ஆபிரகாமுக்கு குமாரனா இருக்கிறானேன்னு சொல்லிட்டு ஆபிரகாமனுடைய சந்ததியோடு அந்த மகனை ஒப்பிடுகிறார். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி பாருங்க சகேயுக்கு கிடைத்தது. அப்போ இன்றைய காலகட்டத்துல வாழ்ற நமக்கு தேவன் ஒரு சில காரியங்களை வந்து கொடுக்க சொல்றாரு. இந்த காரியங்கள் நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா அந்த ஆசீர்வாதம் என்னுடைய பிள்ளைகள் முற்பிதாக்கள், உங்களுடைய முற்பிதாக்கள் என்னென்ன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்களோ அதே ஆசீர்வாதத்தை நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரு. அதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, யாத்திராகமம் 20:6 நம்ம வாசிக்கிறோம். 20 அதற்கு முன்னதாக நான் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். அதாவது ஏசாயா 58:13. முதலாவது ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவர் எதுல ஆசீர்வாதம் வச்சிருக்காங்கன்னா, இந்த ஆசீர்வாதம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிந்த ஒரு ஆசீர்வாதம். இந்த வசனத்தை நம்ம நன்கு கற்றுக்கொண்ட வசனம் தான். என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் உன் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளென்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாளென்றும் சொல்லி அதை மகிமையாய் எண்ணுவாயானால் அப்பொழுது கர்த்தரில் மனமகிழ்ச்சியாய் இருப்பாய். பூமியின் உயர்ந்த இடங்களில் உன்னை ஏறியிருக்க இருக்கும்படி பண்ணி உன் தகப்பனாகிய யாக்கோபினுடைய சுதந்திரத்தால் உன்னை போஷிப்பேன். கர்த்தருடைய வாய் இதை சொல்லிற்று. முதலாவது ஆசீர்வாதம் தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதம் என்ன? ஓய்வு நாளின் ஆசீர்வாதம். ஓய்வு நாள்ல என்ன சொல்றாங்க? ஓய்வு நாள்ல ஃபர்ஸ்ட் ஓய்வு நாள் உன் இஷ்டமானதே செய்யாதபடி நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு தூரம் நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஆண்டவருக்கு பிரியமா நடந்திருக்கிறோம். முக்கியமாக ஓய்வு நாள்ல நம்ம எவ்வாறு நடந்து கொள்கிறோம்? நம்ம ஆண்டவர் சொன்ன வசனத்தின் பிரகாரம் நாம் நடந்து கொள்கிறோமா அல்லது நம்முடைய இஷ்டப்படி? அதான் எங்க சொல்லியிருக்காரு ஆண்டவர், அதை வந்து முன்குறித்து வைத்திருக்காரு பாருங்க. உன் வழிகளின்படி நம்ம 6 நாட்கள் நம்முடைய வழியின்படி போனாலும் கூட அந்த 7ஆம் நாள்ல நம்மளுடைய வழி எங்க இருக்கு அப்படின்னு சொல்லாம நம்மை நாமே உயர்த்து ஆராய்ந்து பார்க்கணும். நாம் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்திற்கு நாம் தகுதியுள்ள பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமா அப்படின்னு சொல்லாம நாம் உணர்ந்து பார்க்கணும். ஏன்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, ஒருவேளை சாத்தானும் வந்து இந்த உலகத்துல இருக்கிற மக்களை ஆசீர்வதிக்கிறான், தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறான். ஆனா பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் நிறைய இருக்கு. ஏன்னு சொன்னா இங்க யோபுக்கு அல்லது யோபு, தானியேல், ஈசாக்கு இதெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா மற்ற பிள்ளைகள் ஆசீர்வாதமா தான் இருந்தாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஆண்டோடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம் எப்படி இருக்குமா, தன்னிச்சையா இருக்கும். அது வந்து அதனுடைய வளர்ச்சி வந்து அது வந்து தேவன் தான் ஆசீர்வதித்தாங்க அப்படின்னு சொல்லி ஈவன் அந்த எதிராளிகள் பார்த்தா கூட இல்ல இவங்களை வந்து தேவன் தான் ஆசீர்வதிக்க முடியும்னு சொல்லி சாட்சி சொல்லுவாங்களாம். சோ அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம உய்த்து ஆராய்ந்து பார்க்கணும். ஏன்னு சொன்னா ஆண்டவர் கொடுக்குற ஆசீர்வாதம் அனைவரும் இந்த பூமியின் குடிகள் எல்லாரும் என்ன பண்ணுவாங்களா, பிரமித்து பார்ப்பார்கள் தேவனுடைய பிள்ளைகளை பார்த்து. சோ அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தில் நாம் வந்து தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறார். அதற்கு சில நிபந்தனைகளை தேவன் வைத்திருக்கிறார். அந்த நிபந்தனைகளின்படி நம்ம அப்படி நம்ம செய்யும் போது அந்த ஆசீர்வாதமானது மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதான் வந்து தேவன் எங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா இன்னொரு காரியம் என்னன்னா, இது ஓய்வு நாள்ல நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓய்வு நாளுடைய ஆசீர்வாதத்திற்கு நம்ம பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா இன்னொரு காரியத்தை நம்ம கடைபிடிக்க வேண்டியதா இருக்கிறது. எரேமியாவின் புஸ்தகம் 17:22 இவ்வாறா சொல்றாங்க, ஓய்வு நாளில் உங்கள் வீடுகளிலிருந்து சுமைகளை கொண்டு போகாதபடிக்கு ஒரு வேலையும் செய்யாதபடிக்கு உங்கள் ஆத்துமாக்களுக்காக எச்சரிக்கையாயிருந்து நான் உங்கள் பிதாக்களுக்கு கட்டளையிட்டபடியே ஓய்வு நாளை பரிசுத்தமாக்குங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எப்படி முற்பிதாக்கள் ஓய்வு நாளை பரிசுத்தப்படுத்தி தன்னை பரிசுத்தப்படுத்தி தன்னுடைய வாழ்க்கையை வந்து பரிசுத்தமாக்கி அவங்க எப்படி ஆண்டவருக்கென்று ஆண்டவர் சொன்னபடி அவங்க இருந்தாங்களோ அது போல நீங்க என்ன பண்ணணும்னா நீங்க அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இங்க சொல்றாங்க. நான் உங்கள் பிதாக்களுக்கு கட்டளையிட்டபடி ஓய்வு நாளை பரிசுத்தமாக்குங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நம்ம என்னன்னா, நம்ம ஓய்வு நாளை எப்படிப்பட்டது, எப்படி ஆசீர்வதிக்கணும், எப்படி நம்ம வந்து கடைபிடிக்கணுமா, அவர் சொன்ன பிரகாரமாக நாம் கடைபிடிக்கும் போது தேவன் என்ன பண்ணுவார்னா அந்த ஆசீர்வாதத்தை, எந்த ஆசீர்வாதம் அப்படின்னா வானத்தின் பலகணியை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஒருவேளை நம்முடைய முற்பிதாக்கள் 1000 மடங்கு, 1000 கோடா கோடி அல்லது 10 மடங்கு 100 மடங்கு தான் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, இந்த வானத்தின் பலகணி, வானத்தை நான் திறந்தேன்னா எவ்வளவு ஆசீர்வாதம் வருமோ அந்த ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப ரெண்டாவது என்னன்னா, அதான் அந்த மல்கியாவின் புஸ்தகத்துல நம்ம வாசிக்கலாம், தசம பாகம். தசம பாகத்தை நான் வந்து உண்மையாக செலுத்தும் போது ஆண்டவர் சொல்றாரு, அந்த தசம பாகத்துல சோதிச்சு பாருங்கன்னு சொல்றாரு. அப்படி நீங்க அந்த தசம பாகத்துல காணிக்கைகளை வந்து நீங்க என்ன வந்து எனக்கு நீங்க நான் சொன்ன பிரகாரம் நடந்து சொன்னா அதோடைய ஆசீர்வாதம் வானத்தின் பலகணியை திறந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா அந்த யாக்கோப்பின் சுதந்திரம், யாக்கோப்பினுடைய ஆசீர்வாதம், யாக்கோப்பு எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார், எப்பேற்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார் அப்படின்னா அவருடைய ஆடு மாடுகளோ அல்லது இந்த உலகத்துல இருந்த ஆசீர்வாதங்கள் அல்ல, ஆண்டவர் சொல்லக்கூடிய ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, யாக்கோபு என்ன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார் அப்படின்னா, அந்த வனாந்தரத்துல அந்த தன்னுடைய மாமனாரத்திலிருந்து தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வரும்போது தன்னுடைய அண்ணன்ட்ட வந்துட்டு என்ன பண்றாருன்னா, அண்ணனுக்கு செய்த துரோகத்தை நினைச்சபடியாக அந்த உந்துதல் வந்து அவருக்கு ஒரு தூண்டல் இருந்துச்சு. நான் என்ன பாவம் செஞ்சுட்டேன், எங்க அண்ணனுக்கு விரோதமா நான் தவறு செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா ஆண்டவர்கிட்ட மன்றாடுறார். அவர் மன்றாடி அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, அந்த யாக்கோபு, அந்த இஸ்ரவேல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யாக்கோபு பேரை மாற்றப்பட்டு இஸ்ரவேலா அவர் மாறுறார். அந்த பேர் மாற்றப்படுறாங்க. அந்த ஆசீர்வாதம், அந்த பாவத்திலிருந்து எந்த ஒரு பாவத்தை இருந்தாலும் ஆண்டவரே நீங்க என்ன ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உங்களை விட மாட்டேன்னு சொல்லி அவருக்கு விடாப்பிடியா இருந்தார் பாத்தீங்களா. அந்த ஒரு விசுவாசம், அந்த ஒரு காரியத்தை தான் தேவன் எங்க சொல்றாங்க. அந்த ஆசீர்வாதம், அப்படி அந்த ஆசீர்வாதம் தான் உண்மையான ஆசீர்வாதம். தேவன் எதை ஆசீர்வதிக்கிறாரோ அதுதான் வந்து உண்மையான ஒரு ஆசீர்வாதம் அப்படிங்கிறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா ஓய்வு, அதான் ஓய்வு நாள். சோ ஒருவேளை நம்ம இந்த ஓய்வு நாளும் ஆண்டவர் கொடுக்க வேண்டிய காரியத்தை நம்ம செலுத்தாம இருந்தோம்னு சொன்னா நிச்சயமா என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எரேமியா 18:10 சொல்றாங்க, நீங்க ஒருவேளை என்னுடைய கற்பனைகளுக்கும் என்னுடைய கட்டளைகளுக்கும் நீங்க செவி சாய்க்கல அப்படின்னு சொன்னா நானும் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னா நானும் மனம் மாறுவேன்னு சொல்றார். நானும் உன்னை மறந்துடுவேன்னு சொல்லி சொல்றார். சோ என்ன ஆசீர்வாதத்தை நான் கொடுக்கணும்னு உனக்காக நான் வைத்திருந்தனோ அந்த ஆசீர்வாதத்தை நான் வந்து என்ன பண்ண மாட்டேன், கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றார். ஏன்னு சொன்னா என்னுடைய கற்பனை, ஆண்டவர் சொல்லுகிற அந்த நிபந்தனைகளுக்கும் அவர் கொடுக்கப்பட்ட அந்த கட்டளைகளுக்கும் நாம என்ன பண்ணணுமா, செவி சாய்க்கணும். ஒருவேளை நம்ம செவி சாய்ச்சோன்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு இங்க ஒரு வசனம், யாத்திராகமம் 20:6, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொண்டால் அவர்களை எவ்வளவு தூரம் ஆசீர்வதிப்பானா, 1000 தலைமுறை மட்டும். சரிங்களா? எந்த ஆசீர்வாதம் தான் தேவன் உங்களுக்கும் எனக்கும் வைத்திருக்கிறார் இந்த நாள்ல. என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொண்டால், அவருடைய கற்பனைகள் நம்ம கைக்கொண்டோம்னு சொன்னா நிச்சயமாக ஆண்டவர் என்ன பண்ண போறார், நம்மளை அந்த பரலோகத்தில் மாத்திரமல்ல இந்த பூலோகத்திலும் நம்ம என்ன பண்ணுவாரா, 1000 தலைமுறை மட்டும், நம்முடைய 1000 தலைமுறை, நம்முடைய தலைமுறை சந்ததி சந்ததி எல்லாரும் எப்படி பெற்றவங்களா இருப்பாங்களா, ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா இருப்பாங்களா. சோ அப்ப அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, தேவனிடத்துல அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை நாம் கற்றுக்கொண்டு அவருடைய நிபந்தனைகளுக்கும் அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு காரியங்களுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடப்போம் என்று சொன்னால் அந்த ஆசீர்வாதத்தை 1000 தலைமுறை மட்டும் ஆசீர்வதிப்பேன் என்ற அந்த வசனத்தின் ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு நம்மை நாமே தேவனிடத்தில் ஒப்படைப்போம். தேவன் தாமே நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
சிஸ்டர் முடிவு ஜெபத்தையும் பண்ணிடுங்க.
சரி.
இரக்கத்தில் எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, அப்பா ஒரு சில மணித்துளிகள் உம்முடைய வேதத்தை நாங்கள் ஆராயவும் அப்பா உம்முடைய ஆசீர்வாதங்களை நாங்கள் அப்பா எண்ணி பார்க்கவும் தகப்பனே, எங்களுடைய முற்பிதாக்களுக்கு நீர் எவ்விதமாய் ஆசீர்வதித்தீர் என்பதை அப்பா நாங்கள் தியானிக்கவும் நீர் கொடுத்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி சுவாமி. அப்பா எங்களுடைய நாங்கள் அப்பா நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் அநேக காரியங்களிலே அப்பா நாங்கள் உம்மை விட்டு விலகி சென்றிருக்கிறோம் சுவாமி. தயவாய் எங்களை மன்னித்து தகப்பனே, நாங்கள் எப்பொழுதும் உமக்கு செவி சாய்த்து உம்முடைய அன்பின் கீழாக கட்டப்பட்ட பிள்ளைகளாய் காணப்படத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை இந்த நாளில் எங்களுக்கு தாரும் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையானது சுவாமி உமக்கென்று தத்தம் செய்த பிள்ளைகளாகவும் அப்பா எங்களுடைய முற்பிதாக்கள் எப்படி அப்பா உமக்கென்று வாழ்ந்தார்களோ, உம்மையே நம்பி அப்பா உமக்காக ஜீவித்தார்களோ, அப்படிப்பட்ட ஒரு ஜீவியத்தை நாங்கள் ஜீவிக்கப்படியான ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தாரும் சுவாமி. அப்பா பாவியாக எங்கள் மேல் நீர் கிருபையாயிரும் சுவாமி. நீ மட்டும் நீர் கிருபையா இருந்ததுனால் தான் தகப்பனே நாங்கள் இந்த உலகத்துல உயிரோடு இருக்கிறோம் அப்பா. நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் அப்பா நாங்கள் உமக்காக வாழவும் உம்மையே நாங்கள் நினைத்து உம்முடைய அந்த தியாகத்தையும் உம்முடைய அந்த மன்றாட்டையும் அப்பா எங்களுக்காக செய்கிற அந்த பரிந்து பேசுதலையும் அப்பா நாங்கள் நினைத்து பார்த்து அப்பா நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையை உமக்கென்று தத்தம் செய்ய இந்த நேரத்தில் நாங்கள் ஒப்படைக்கிற சுவாமி. இந்த நேரத்திலும் அப்பா இந்த மினிஸ்ட்ரி நடத்துகிற மகனுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அவர்கள் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ இடையூறுகள், எத்தனையோ காரியங்கள் அப்பா வந்தாலும் கூட இந்த அட்வென்டிஸ்ட் பிரேயர் மினிஸ்ட்ரி அப்பா அவர்கள் அப்பா பல தடைகளையும் தாண்டி அப்பா அவர்கள் நடத்தி கொண்டு வருகிறது என் தேவநீர் அறிவீர் தகப்பனே. நீர் கூட இரும் சுவாமி. அவர்களுக்கு நல்ல பலனாயிரும் அப்பா. அவங்க குடும்பத்தை ஆசீர்வதியும் அப்பா. அவருடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் சுவாமி. அப்பா நாங்கள் உமக்கென்று சாட்சியா வாழும் பொழுது நிச்சயமாக அந்த 1000 தலைமுறை மட்டும் அப்பா ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரப்பா. அந்த ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் உம்முடைய சமூகத்தில் நாங்கள் எங்களை ஒப்படைக்கிறோம் அப்பா. எங்களை ஏற்றுக்கொள்ளும், வழிநடத்தும். இங்கு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் என் தேவநீர் ஆசீர்வதியும். ஒவ்வொரு வேண்டுதலையும் விண்ணப்பங்களையும் நீர் கண்ணோக்கி பார்த்து ஏற்ற நேரத்தில் நீர் பதில் கொடுத்து அவர்களை பலப்படுத்தும் சுவாமி. அவர்கள் ஒவ்வொரு நாளும் விசுவாசத்திலே நாங்கள் முன்னேறி செல்கிற பிள்ளைகளா எங்களை தகுதிப்படுத்தும். எல்லாவற்றும் உம்முடைய சமூகத்தை நாங்கள் ஒப்படைக்கிற சுவாமி. மீதமான சமயங்கள் நேரங்கள் முழுவதும் என் தேவன் தாமே நீர் எங்களோடு கூட எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் எங்கள் அன்பின் தகப்பன் இயேசு ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.